அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உலக மகளிர் தினம் ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதத்திலே 8ஆம் தேதி மிக விமர்சையாக உலக அளவிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே உலக மகளிர் தினத்திலே அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் துறை சார்ந்து என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். பெண்களே, நாம் அனைவரும் சாதிப்பதற்காக பிறந்தவர்கள். இயற்கையினுடைய படைப்பிலே ஆண்டவனுடைய கருணை கொடையாக அமைய பெற்ற ஒரு பிறவி என்னவென்று சொன்னால் அதுதான் பெண்ணினம். ஏனென்றால் பெண்கள் என்பவர்களுக்கு இயற்கை இயல்பாகவே அருட்கொடையாக அநேக நல்ல குணங்களை கொடுத்துள்ளது. அது நிர்வாக திறமையாக இருக்கலாம், புத்திசாலித்தனமாக இருக்கலாம், அணுகுமுறையாக இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். அனைத்து விஷயங்களையும் ஒரு சேர கவனிக்கின்ற மல்டி டாஸ்கிங் எபிலிட்டி என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அந்த திறமையாக இருக்கலாம். அந்த வகையிலே இயற்கை அபரிமிதமான கொடைகளை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறது. எப்பொழுதுமே நாம் கேட்காமலேயே நமக்கு ஒரு பொருள் கிடைக்குமே ஆனால் அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்வதற்கு வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் அநேக நேரங்களிலே அதன் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்வதில்லை. அதுபோலத்தான் இந்த பெண்ணினமும் இயற்கையினுடைய படைப்பிலே அநேக கொடைகளை, அநேக நல்ல விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு பிறவியாக இந்த பெண் பிறவி அமைந்த காரணத்தினால் அதனுடைய முக்கியத்துவம் ஏனோ நம்மால் கூட உணரப்படவில்லை என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. ஆகவே இன்றைய காலகட்டத்தில், நாகரிகம் வளர்ந்து வருகின்ற இன்றைய காலகட்டத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மட்டுமன்றி நாம் சார்ந்துள்ள சமுதாயமும் பெண்களின் முக்கியத்துவம், பெண்களிடத்தில் இருக்கின்ற அளப்பரிய ஆற்றல், அவர்களிடத்திலே அமைந்திருக்கின்ற நிர்வாகத்திறன் ஆகியவற்றை ஆமோதிக்க மட்டுமல்ல, அவற்றை ஆராதிக்கவும் தொடங்கியுள்ள காலகட்டம் இது. ஆகவே பெண்ணாக பிறந்த நாம் மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. ஏனென்றால் அவர் பங்கைய கைநலம் பார்த்தல்லவோ இந்த பாரில் அறங்கள் வளரும் அம்மா என்று முன்பு பாடினார்கள். இந்த உலகத்திலே அறம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்காக பெண்ணினம் தேவைப்படுகிறது என்று சொன்னார்கள் நம்முடைய கவிஞர்கள். உலகத்தில் ஏன் அறம் வேண்டும் என்று சொன்னால், இன்று உலகம் நிலைத்திருப்பதே அறம் தர்மம் என்று சொல்கின்ற நியாயங்களின் அடிப்படையில் தான் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. ஆகவே இந்த உலகம் நிலை பெற்றிருக்க வேண்டுமானால் அறம் செழித்திருக்க வேண்டும். அறம் செழித்திருக்க வேண்டும் என்றால் பெண்களால் அறம் போற்றப்பட வேண்டும். ஏனென்றால் பெண்கள் தான் எப்பொழுதுமே அறத்தை செலுத்துபவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவேதான் மங்கையராக பிறப்பதற்கு தவம் செய்திடல் வேண்டும் என்று சொல்லவில்லை, மாதவம் செய்திடல் வேண்டும், மிகப்பெரிய அளவிலே நீங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி சென்றார்கள்.
நிறைய நேரங்களிலே நாம் இதை ஒரு கட்டுக்கதையாகவோ அல்லது இதை ஒரு கவிதை வாக்கியமாகவோ கடந்து சென்றிருக்கின்றோம். ஆனால் இன்றைய சமுதாயம், குறிப்பாக நிகழ்காலத்திலே பெண்களுக்கான முக்கியத்துவம் மிக அதிக அளவிலே, உலகளாவிய அளவிலே, அதிலும் குறிப்பாக நம்முடைய நாட்டிலே மிகப்பெரிய அளவிலே போற்றப்பட்டு வருவது உங்களுக்கும் எனக்கும் மிகவும் அரிதானதொரு வாய்ப்பு. இதுவரை நாம் ஒரு காரணமாக சொல்லிக் கொண்டிருந்தது என்னவென்றால், பெண்களுக்கான முன்னேற்றமோ பெண்களுக்கான வாய்ப்புகளோ சரிவர வழங்கப்படவில்லை என்பதை ஒரு காரணமாக சொல்லி பெண்கள் முன்னேற்றம் அதனால் தான் மிகப்பெரிய அளவிலே ஏற்படவில்லை என்று நாம் கூறிக்கொண்டிருந்தோம். ஆனால் இனி வரும் காலங்களிலே அப்படி ஒரு காரணத்தை நம்மால் கூற முடியாது. ஏனென்றால் நாம் எதிர்பார்ப்பதை விட, நாம் உண்மையிலேயே விரும்புவதை விட கூட அதிகமான அளவிற்கு இன்று பெண்களுக்கான முக்கியத்துவமும் பெண்களை ஆராதிக்கின்ற வகையிலே அவர்களை ஒரு மிகப்பெரிய அறிவியலாளராக, அவர்களை ஒரு மிகப்பெரிய நுட்பமான ஆற்றல் வாய்ந்த மேனேஜர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மேலாண்மை அதிகாரியாக, அவர்களை மிக உயர்ந்த பதவியிலே, மிக உயர்ந்த நிலையிலே, லீடிங் அ டீம் என்று சொல்கின்ற வகையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்பை வழி நடத்துகின்ற ஒரு முன் உதாரணமாக அப்படிப்பட்ட ஒரு தலைமை பொறுப்பினை பெண்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சமுதாயமாக இன்றைய சமுதாயம் இருக்கின்றது. ஆகவே கிடைக்கின்ற இந்த வாய்ப்பு, கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாய்ப்பு, இது அரிதான வாய்ப்பா எளிதான வாய்ப்பா என்பதை பற்றி யோசிக்காமல் கிடைத்த வாய்ப்பை நாம் எப்படி முழுமையாக பயன்படுத்தப் போகின்றோம் என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கின்ற சவால். ஆகவே பெண்களே, நாம் நம்முடைய முக்கியத்துவத்தை முதலில் உணர்ந்து கொள்வோம். நமக்கான முக்கியத்துவத்தை இந்த சமுதாயம் உணர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நம்மால் முயன்ற வகையிலே அறிவியல், தொழில்நுட்பம், புதுமைகளை புகுத்துதல் என்ற துறைகளிலே எந்த அளவிற்கு நம்மால் சாதனைகளை புரிய முடியுமோ அத்தகு சாதனைகளை செய்து, வியத்தகு சாதனைகளை செய்து இந்தியாவை உலக அரங்கிலே தன்னிகரற்ற ஒரு நாடாக தலை நிமிர்ந்து நிற்கச் செய்வதற்கு நீங்களும் நானும் நிச்சயமாக உறுதியாக முடிவெடுக்க வேண்டிய அற்புதமான தருணம். இந்த உலக மகளிர் தினத்திலே இந்திய பெண்களாக, தமிழ் பெண்களாக இருக்கின்ற நீங்களும் நானும் நமக்குள்ளே ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாரதி சொன்னான் அல்லவா, அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காட்டிடை மரப்பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் முப்பென்றும் உண்டோ என்று சொன்னானே. அங்கு அவன் சொன்ன அக்னி குஞ்சு ஆண்டவனுடைய படைப்பிலே பெண்களாகத்தான் இருக்க முடியும்.
அந்த அக்னி குஞ்சிலிருந்து பிறக்கின்ற ஆற்றல் இப்பொழுது மிகப்பெரிய தழலாக விஸ்வரூபம் எடுக்கின்ற நேரத்திலே நாம் நம்முடைய முழுமையான ஆற்றலை பயன்படுத்தி, நம்முடைய முழுமையான ஆர்வத்தை நெறிப்படுத்தி, அதை முறையாக செலுத்தி ஆய்வுகளின் வழியாகவோ அல்லது தலைமை பொறுப்புகளின் வழியாகவோ அல்லது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற எந்த ஒரு பொறுப்போ பதவியோ அதை நிர்வாகிப்பதிலே திறம்பட செயல்படுவதன் மூலமாகவோ நம்மால் ஒரு புதுமையை புகுத்திட முடியுமே ஆனால் அதற்கான காலகட்டம்தான் இந்த உலக மகளிர் தினம் என்று நீங்களும் நானும் முதன்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை, ஒரு காலத்தில் உலகத்திலே உலகமயமாக்கல் என்றொரு நிலைமை வந்த பொழுது மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் மிகச்சிறு கிராமங்களாக மாறிவிட்டன என்று நாம் அனைவரும் சந்தோஷப்பட்டோம். எந்த நாட்டினுடைய உணவு வேண்டுமானாலும், எந்த நாட்டினுடைய உடை வேண்டுமானாலும், எந்த நாட்டிலே உற்பத்தியாகின்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, அது இந்திய சந்தையிலே விற்கப்படும். ஆகவே இந்தியர்களுக்கு அது எட்டாக்கனியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நாட்டினுடைய பொருளையும் நாம் நுகர முடியும் என்ற பல்நோக்கு பன்னாட்டு நுகர்வு கலாச்சாரம் நம்மிடத்திலே நுழைந்த பொழுது நாம் அதை நாகரிகத்தினுடைய உச்சகட்டமாக ஆமோதித்து அதை நாம் அனுபவிக்க துவங்கி இன்று நாம் மிகப்பெரிய மாற்றங்களை கொணர்ந்திருக்கின்றோம். ஆனால் அதே சமயத்திலே நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. இன்று இருக்கின்ற உலகத்திலே நிலவுகின்ற ஒரு உறவுகள், பல்வேறு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் சார்ந்த அடிப்படையிலே நாம் யோசித்து பார்ப்போமே ஆனால் இன்னும் எத்தனை ஆண்டு காலம்தான் நாம் அடுத்த நாட்டினை நம்முடைய தேவைகளுக்காக நம்பியிருக்க வேண்டும் என்ற கேள்வி எழாமல் இருப்பதில்லை. திடீரென ஒரு நாடு நமக்கான ஒரு முக்கிய தேவையை, நமக்கான இன்றியமையாத தேவையை அளிப்பதற்கு மறுக்குமே ஆனால் அன்று நாம் நம்முடைய தேவைகளுக்காக கையேந்தி நிற்கின்ற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட வேண்டுமா? இந்திய அறிவியலும் இந்திய தொழில்நுட்பமும் இந்தியாவின் புதுமைகளும் அந்த அளவிற்கு கூட நம்மளை உயர்த்தவில்லையா? அந்த உயரத்திற்கு கூட நாம் ஏறி செல்ல முடியாத அளவிற்குத்தான் நம்முடைய கல்வி நம்மை பயிற்றுவித்திருக்கிறதா? இவற்றையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பிலே அனைவரும் நாம் கல்வி கற்று அந்த கல்வியின் பயனாக மிகச்சிறந்த ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த ஆய்வுகளின் மூலமாக இந்தியாவுக்கான தன்னிறைவு பொருளாதாரத்தை வழங்குகின்ற ஒரு காரணியாக பெண்களாகிய நாம் அனைவரும் ஒரு அணி திரண்டு நம்முடைய முயற்சிகளை ஒன்று குவிப்போமே ஆனால் நாம் பிற நாட்டை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இனிவரும் காலங்களிலே ஏற்படாது.
பிற நாடுகளுடன் நாம் நல்லுறவை பேணுவதை ஒரு புறம் முக்கியமாக எடுத்துக்கொண்டாலும், நம்முடைய இன்றியமையாத தேவைகளுக்காக பிற நாட்டை சார்ந்து இருக்கின்ற அந்த நிலைமையிலிருந்து நாம் நம்மை சற்றே விடுவித்து இந்தியா தனக்கான தேவைகளை தன்னால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்தியத்துவ ஆய்வுகளின் மூலமாக, இந்தியத்துவ அறிவியலின் மூலமாக, இந்தியத்துவ பொருளாதாரங்களின் மூலமாக இந்தியா பன்னாட்டு அரங்கிலே தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அது இந்திய பெண்களால், குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்களால் முடியும் என்ற ஒரு சாதனையை நாம் நிகழ்த்தி காட்ட வேண்டும். ஏன் தமிழ்நாட்டு பெண்கள் இதை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று நீங்கள் கேட்டீர்களே ஆனால், உலகின் பழமையான மொழி தமிழ் மொழி என்று நாம் எப்பொழுதும் மார்த்தட்டிக் கொள்வதைப் போல, பழமை, லெகசி என்று சொல்லப்படுகின்ற இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சமுதாயம் வரலாற்று சிறப்பு மிக்க சாதனைகளையும் புரிந்திட வேண்டாமா? ஆகவே அனைவருக்கும் மூத்தோராக இருக்கின்ற நாம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திலும் இந்த நாட்டின் முன்னோடிகளாக இருக்க வேண்டாமா? இந்த நாட்டின் முன்னோடிகளாக மட்டுமல்ல, நம்முடைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் மூலமாக இந்தியாவை உலகத்திற்கு முன்னோடியாக எடுத்துச் செல்கின்ற கடப்பாடு நமக்கு இல்லையா? நம்மை தவிர வேறு யாருக்கு இருக்க முடியும் என்று நாம் சிந்தித்து பார்ப்போமே ஆனால், உலக மகளிர் தினத்திலே நீங்களும் நானும் எடுத்துக்கொள்கின்ற ஒரு உறுதிமொழி என்னவென்றால், இந்திய நாட்டிலே தமிழ் பெண்ணாக பிறந்திருக்கின்ற நான் எப்படி என்னுடைய மூத்த குடி தமிழ்குடி என்று பெருமைப்படுகின்றனோ, அதை போலவே தமிழினத்தின் மூலமாக வருகின்ற அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் இந்தியாவை முன்னோடியாக நிலைநிறுத்துவதோடு மட்டுமல்லாமல் உலக அரங்கிலே அனைத்து நாடுகளும் இந்தியாவை தலைமையாக ஏற்றுக்கொண்டு, இந்திய தொழில்நுட்பத்தை தலைமையாக ஏற்றுக்கொண்டு நம்மை பின்தொடர்கின்ற வகையிலே நம்முடைய ஆய்வுகளை, நம்முடைய முயற்சிகளை நாம் நெறிப்படுத்துவோம் என்ற ஒரு உறுதிமொழியை இன்று எடுப்போமே ஆனால், அதுதான் இன்று பெண்களை ஆராதிக்கின்ற சமுதாயத்திற்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு கைமாறாக இருக்க முடியும். பெண்களே, நன்மைகள் ஆவதும் பெண்ணாலே, தீமைகள் அழிவதும் பெண்ணாலே. நன்மைகள் ஆக வேண்டும். இந்திய தொழில்நுட்பத்தின் மூலமாக நன்மைகள் நடக்க வேண்டும். இந்திய தொழில்நுட்பத்தின் மூலமாக இந்தியா பன்னாட்டு அரங்கிலே தலை நிமிர்ந்து நிற்பதோடு உலக நாடுகள் நம்மை போற்றி புகழ்ந்து பாராட்டி நம்மை பின்தொடர்வதற்கு தயாராக வேண்டும். அதற்கான முயற்சியிலே நீங்களும் நாமும் ஈடுபட வேண்டும் என்ற செய்தியோடு உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நாளிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வதோடு, ஒரு பெண் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திலே தலை சிறந்து விளங்கினாள்.
அந்த பெண்ணை கொண்டாடுவதற்கு இந்த நாடே தயாராக இருக்கின்றது என்பதற்கு உதாரணமாகத்தான் நான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். இந்த வெற்றி நான் பலமுறை சொன்னதைப் போல இது என்னுடைய தனிப்பட்ட வெற்றி அல்ல. ஒரு தமிழ் பெண்ணிற்கு, ஒரு இந்திய பெண்ணிற்கு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு பெண்ணிற்கு இந்த சமுதாயம் அளித்த மிகப்பெரிய கௌரவமாகத்தான் நான் இந்த பொறுப்பை நான் நினைந்து நினைந்து ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே நீங்களும் உங்கள் கடமைகளை செய்யுங்கள். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை நோக்கி உங்கள் கடமையை செய்யுங்கள். இந்தியத்துவ ஆராய்ச்சிகளை நோக்கி உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். பெண்களை அதிகமாக கல்வி கற்க அனுமதியுங்கள். ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்தால் 7 தலைமுறைக்கான கல்வியை நாம் கொடுத்ததற்கு சமம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பெண்களுக்கான கல்வி, பெண்களுக்கான அறிவியல், பெண்களுக்கான தொழில்நுட்பம் என அனைத்து துறைகளையும் நாம் கையகப்படுத்தி நாம் அதிலே வீறு நடை போட்டு பெருமிதமான மிக நல்ல தருணங்களை இந்த நாட்டிற்கு நம்மால் கொடுக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பு தோழிகளே, இந்த உலக மகளிர் தினத்தை உங்களுடன் இணைந்து கொண்டாடுவதில் நான் பெரிதும் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை நமக்கு நாமே சொல்லிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், என் திறமை என்னவென்று நான் அறியாதிருந்த காலங்கள் தொலைந்து போகட்டும். என் திறமை எனக்கு மட்டுமல்ல, நான் சார்ந்த சமுதாயத்திற்கும் தெரிய வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே என் திறமைகளை நான் நெறிப்படுத்தி முறைப்படுத்தி என் நாட்டிற்காக முழுமையாக அர்ப்பணிப்புடன் என்னுடைய ஆராய்ச்சியை, என்னுடைய பணியை, என்னுடைய கடமையை நான் செய்வேன் என்ற உறுதிமொழியை ஏற்போம். உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.